கடற்படை தளம் அமைஞ்சிருக்கிற காஸ்வேயோட வடகிழக்கு பகுதியில் ஜப்பானியர்கள் தாக்குவாங்கன்னு பெர்சிவால் நினைச்சாரு. அதனால் அவர் தனது வலிமையான படைகளையும் ஆயுத பலத்தையும் அங்கே நிலைநிறுத்தினார். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக பெர்சிவாலோட கணிப்பு தவறாக போயிடுச்சு. ஜப்பானிய கமாண்டரோட உண்மையான திட்டம் தனது ஐந்தாவது மற்றும் பதினெட்டாவது பிரிவுகளை வடமேற்கு கடற்கரை வழியாக சிங்கப்பூருக்குள் நுழைய வைப்பது தான். தெங்கா விமான நிலையம் மற்றும் புக்கித் பஞ்சாங்கை கைப்பற்றுவதே அவர்களோட முதல் நோக்கமாக இருந்தது. பிப்ரவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இரவு ஜப்பானியர்கள் சிங்கப்பூரோட வடமேற்கு பகுதியில் குண்டுகளை வீச தொடங்கினாங்க. அதை தொடர்ந்து ஜப்பானிய இராணுவத்தோட ஐந்தாவது மற்றும் பதினெட்டாவது பிரிவுகள் சிறிய படகுகள் மூலமாக ஜோகூர் நீரிணையை கடந்து சிங்கப்பூருக்குள் நுழைஞ்சிட்டாங்க. அந்த பகுதியை காக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த ஆஸ்திரேலிய வீரர்களை வீழ்த்தி அன்று இரவு பதிமூணாயிரம் ஜப்பானிய துருப்புகள் சிங்கப்பூருக்குள் நுழைஞ்சுது. அடுத்த நாள் ஜப்பானிய இம்பீரியல் கார்ட்ஸ் படைப்பிரிவு அவங்க புதிதாக கட்டின பாலம் மூலமாக கிராஞ்சி வழியாக சிங்கப்பூருக்குள் நுழைஞ்சாங்க. சிங்கப்பூரில் தரையிறங்கின பிறகு ஜப்பானிய இம்பீரியல் கார்ட்ஸ் பிரிவோட முக்கிய நோக்கமே புக்கித்திமா பகுதியை கைப்பற்றுறது தான். இதுக்கு காரணம் புக்கித்திமா மலை தான் தீவோட மிக உயரமான பகுதி. அது மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷோட பெட்ரோல், எண்ணெய் மற்றும் விநியோக கிடங்குகள் எல்லாம் அந்த பகுதியில் தான் அமைஞ்சிருந்தது. நேச நாட்டு படை வீரர்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பு இருந்த போதிலும் தவறான தகவல் தொடர்பு மற்றும் தவறான புரிதல் காரணமாக அவங்களுடைய சாதகமான நிலையை இழந்துட்டாங்க. ஜப்பானிய படைகள் பிப்ரவரி பதினொன்று அன்று புக்கித்திமாவை கைப்பற்றிட்டாங்க. மேலும் யமாஷிதா அந்த பகுதியில் உள்ள ஃபோர்டு தொழிற்சாலையில் அவரோட தலைமையகத்தை நிறுவிட்டார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.